என் தங்கம் ஏன் அழுவுறீங்க? என்னாச்சு? அத்தா ரிமோட் கொடுக்க மாட்டேங்குதா? அச்சோ, ஏன்டி அழுவுற?
அழுவாதானே, அழுவ விட்டுறாத.
அங்க பாரு, அங்க பாரு, வாய பாரு. எம்மாவா, ஏன்டா நான் வாங்கி தரேன்டா உனக்கு ரிமோட்டு. எம்மாவா இங்க பாரு. என்னடா, ஏன் ரிமோட்டு வேணுமாண்டி அப்பனே? குடு பிளேட்ட, ரிமோட்டை குடு குடு. அண்டமேண்ட பாரு. புடுங்கம்மா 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 புடுங்கம்மா.
சும்மா இருடா, அப்புறம் ஃபோன் தர மாட்டான்.
சரி, ஃபோன் வேணாம்.
நீ வா வலிக்கு.
தங்கமே அழுவாதரி அழுவாதரி. என்ன பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு. என்னடா பிள்ளைக்கு சளி பிடிச்சிருக்கு.
ஹாட் ஸ்டார்.
பாய் சொல்லு, வீடியோ எடுக்கிறேன். பாய். சரி.